நமக்கு எதிராக பேசுகிறார்களே, கொல்கிறார்களே, அடிக்கிறார்களே, பயங்கரவாதத்தில் ஈடுபடுகிறார்களே, நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவார்களோ என்று முஸ்லிம்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. இறைவன் சொல்கிறான், இறைவனின் மார்க்கத்தை அழிக்க நினைக்கிற இவர்களுக்கு ISLAM தீர்வு சொல்கிறது. என்ன தீர்வு? யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். அவர்கள் தங்கள் வாய்களால் அல்லாஹ்வின் ஜோதியை ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இது மாதிரி அடிச்சா, விமர்சனம் பண்ணுனா, அவதூறு பரப்புனா, பயங்கரவாதின்னு சொன்னா, முஸ்லிம்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினால் இஸ்லாத்தை அழித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் தங்கள் வாய்களால் இஸ்லாமிய ஜோதியை அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிகல் காஃபிரூன். இந்த காஃபிர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ் தன் ஜோதியை பூரணப்படுத்தியே தீருவான். ஒண்ணும் கவலைப்பட வேண்டியதில்லை, அதுக்கு எந்த முசீபம் எடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் அடிக்க அடிக்க இறைவனின் கிருபையினால் இறைவன் தனது மார்க்கத்தை அவனே வளர்ப்பான். இதோ நியூசிலாந்திலே நடைபெற்றிருக்கிற அந்த படுகொலை ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இஸ்லாத்தை அழிப்பதற்கு தான் துப்பாக்கி ஏந்தினான். முஸ்லிம்கள் மீது கொண்ட கோபத்தினால் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தான். ஏதோ கேம் விளையாடுவதை போல அங்கிருக்கிற முஸ்லிம்களை சராமரியாக சுட்டு தள்ளி ஏறத்தாழ ஐம்பது முஸ்லிம்களை படுகொலை செய்து வீழ்த்தினான். தற்பொழுது அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்வு என்ன? இஸ்லாத்தை பற்றிய கெட்ட எண்ணத்தை உருவாக்குவதற்காக செய்யப்பட்ட இந்த காரியம், முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே பீதியை உண்டாக்கலாம் என்பதற்காக செய்யப்பட்ட காரியம் அங்கே என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது? இந்த ஒரு வார காலம், போன வெள்ளிக்கிழமை துப்பாக்கி சூடு, இப்பொழுது அடுத்த வெள்ளியை கடந்து ஞாயிற்றுக்கிழமை, பத்து நாள் ஆகவில்லை, பத்து நாள் இடைவெளியிலே நியூசிலாந்தில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம் என்ன தெரியுமா? நியூசிலாந்தின் தேடுபொறியில், சர்ச் என்ஜினில், கூகுள்ல போய், இணையதளத்தில் போய் தேடுகிறார்கள். இந்த கடந்த ஒரு வாரத்தில் அதிகம் அதிகமாக தேடி படிக்கப்பட்ட செய்தி என்ன என்று ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். நியூசிலாந்து தேசத்தில் திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் தேடப்பட்டது திருக்குர்ஆனும் நபிகள் நாயகத்தின் பொன்மொழிகளும். யார் செய்த வேலை? நம்ம செஞ்சதா? நம்முடைய திறமையா? நம்முடைய ஆற்றலா? நம்முடைய சிந்தனையா? நம்முடைய முயற்சியா? படைத்த ரப்புல் ஆலமீன் அவனது மார்க்கத்தை அவன் வளர்ப்பதற்கு செய்திருக்கிற வேலையா? யார் செஞ்ச வேலை? அவன் போட்டிருக்கான் திட்டம். நீ துப்பாக்கி சூடு நடத்து, எல்லாம் உட்கார்ந்து quran ஐ படிக்கிறான்.
அடுத்த கட்டம் என்ன? இன்னும் ஒரு மாதம் செல்லட்டும், இரண்டு மாதம் செல்லட்டும், ஒரு வருடம் செல்லட்டும், நியூசிலாந்துடைய வரலாறு மாறும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நியூசிலாந்துடைய மக்கள் தொகை கணக்குப்படி மொத்த மக்கள் தொகையிலே முஸ்லிம்களின் எண்ணிக்கை ஒரு சதவிகிதம் தான். ஒட்டுமொத்தமாக நியூசிலாந்து தேசத்திலே வாழுகிற முஸ்லிம்களின் எண்ணிக்கை வெறும் ஐம்பதாயிரத்திற்குள்ளதான், ஒரே ஒரு பெர்சன்டேஜ் தான். துப்பாக்கி சூடு நடந்து விட்டது. ISLAM என்றால் என்ன என்ற கேள்வி எழுந்துவிட்டது. நியூசிலாந்து மக்கள் திருக்குரானை புரட்ட ஆரம்பித்து விட்டார்கள். நியூசிலாந்து மக்கள் நபிகள் நாயகத்துடைய வரலாறுகளை படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் வெகு சில மாதங்களிலே நியூசிலாந்து தேசம் இஸ்லாத்தின் கோட்டையாக மாறும் என்று எதிர்பார்க்கலாம். ஒண்ணும் கவலைப்பட தேவையில்லை. அமெரிக்காவிலே டபிள்யூ டி சி பில்டிங் இடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு சரியாக பத்து ஆண்டுகளில் நூற்றி பத்து பள்ளிவாசல்கள் புதிதாக அமெரிக்காவிலே உருவானது. பள்ளிவாசல் அத்தனை பள்ளிவாசல் புதுசா கட்டுறாங்கன்னா ஏன் திடீர்னு? வேறொன்னும் இல்லை, தாக்குதலுக்கு பிறகு இஸ்லாத்தை படிக்க ஆரம்பித்தார்கள், quran ஐ படிக்க ஆரம்பித்தார்கள். முஸ்லிம்கள் எல்லாம் செஞ்சதா சொல்றாங்களே அப்படின்னா அந்த ISLAM என்ன சொல்லுது, quran என்ன சொல்லுது என்று படிக்க ஆரம்பித்தார்கள். பத்தே பத்து ஆண்டுகளில் நூற்றி பத்து பள்ளிவாசல்கள் புதிதாக உண்டாகி இருக்கிறது. புதிதாக ISLAM வளர்ந்திருக்கிறது. முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. அதே போல நியூசிலாந்தும் பெருகும் பெருகும் என்பதற்கான சாத்திய கூறுகள் இந்த ஒரு வார கால இடைவெளியில் நீங்கள் பார்த்தால் தெரியும். அங்குள்ள பிரதமரை பாருங்கள். நம் நாட்டு பிரதமரை நினைக்கும் போது வெட்கமாக இருக்கிறது. அந்த பெண்மணி நியூசிலாந்திலே நகரத்தில் நடைபெற்ற தாக்குதல் நடந்துவிட்டது. அன்றைக்கே பத்திரிகையாளரை சந்திக்கிறார். வெட்கப்படுகிறேன், கவலைப்படுகிறேன். அவர் பயன்படுத்துகிற வார்த்தை, இந்த நாளை துப்பாக்கி சூடு நிகழ்த்தி ஐம்பது முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட இந்த தினத்தை இந்த தேசத்தின் கருப்பு தினமாக நான் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த மக்களை தேடி ஓடோடி வருகிறார். கிறிஸ்து சர்ச்சு நகரத்திற்கு வருகிறார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு ஒரு வார காலத்தை கழிக்கிறார். சம்பந்தப்பட்டவரை தீவிரவாதி என்று அறிவிக்கிறார். அவனுடைய பெயரை கூட நான் உச்சரிக்க மாட்டேன் என்கிறார். பிரதமர் சொல்றாங்க, அவன் பேரை கூட நான் சொல்ல விரும்பல, அவனை நான் தனிமைப்படுத்துறேன். நாங்க யாரும் ஆதரிக்கல, நாங்க கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் எங்களுடைய மதத்தின் சார்பிலே இங்கு இருக்கிற நாங்கள் யாரும் இந்த தாக்குதலை விரும்பவில்லை, ஏற்கவில்லை, ஆதரிக்கவில்லை. அவனை நாங்கள் தனிமைப்படுத்துகிறோம்.
பிரதமர் மட்டுமா? மக்கள் கூட்டம் கூட்டமாக பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். கிறிஸ்தவர்கள் பள்ளிக்குள்ள என்ன நடக்குது என்று பார்ப்பதற்காக வந்தவர்களே உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஆண்களும் பெண்களுமாக. முஸ்லிம்கள் தொழுகின்ற வழிபாட்டை பார்க்கிறார்கள். இந்த வாரம் ஜும்மா நடக்கிறது. எப்படி நடந்தது தெரியுமா? அரசாங்கத்தின் சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடு மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான நியூசிலாந்து குடிமக்கள் கூடி நிற்க நட்ட நடுவிலே முஸ்லிம்கள் ஜும்மா தொழுகிறார்கள். நியூசிலாந்து மக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எல்லாம் உங்கள் பக்கம் நிற்கிறோம். யார் பக்கம்? கொல்லப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த முஸ்லிம்களின் பக்கம் நாங்கள் நிற்கிறோம். நீங்கள் எல்லாம் எங்கள் சகோதரர்கள், எங்களின் தொப்புள் குடி உறவுகள், உங்களை விட்டு நாங்கள் விலக மாட்டோம், நாங்கள் பிரிய மாட்டோம் என்று சொல்லி பல்லாயிரக்கணக்கான நியூசிலாந்து மக்கள் புடை சூழ அங்கே ஜும்மாவுடைய தொழுகை நடந்து முடிந்திருக்கிறது. ஜும்மா தொழுகை முடிந்ததற்கு பிறகு பிரதமர் பேசுகிறார். பிரதமர் ஆற்றிய உரை என்ன தெரியுமா? உரையின் துவக்கத்திலே அவர் ஆரம்பிக்கிறார். அண்ணல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு பொன்மொழியோடு உரையை ஆரம்பிக்கிறார். நபிகளார் சொன்னார்கள், அல் மூமினூன கரஜுலின் வாஹிதின், மூமின்கள் என்பவர்கள் ஒரு உடலை போன்றவர்கள் என்று நபிகள் நாயகத்தினுடைய பிரபலமான பொன்மொழி உண்டு. நியூசிலாந்து பிரதமர் தன்னுடைய உரையை துவங்குகிறார். முஸ்லிம்கள் என்றால் நீங்கள் அனைவரும் ஒரு உடலை போன்றவர்கள். உங்கள் நபிகள் நாயகம் உங்களை பற்றி சொல்லி இருக்கிற செய்தி அது. அவர்கள் மட்டும், நீங்கள் மட்டும் உடலை போன்றவர்கள் அல்ல, உங்களோடு உங்கள் உடலோடு நாங்களும் எங்களை இணைத்துக் கொள்கிறோம், நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு உடலாக இருப்போம் என்று சொல்லி நியூசிலாந்து பிரதமர் பேசுகிறார். பாராளுமன்றத்திலே அதே பிரதமர் உரையாற்றுகிறார். உரையாற்ற துவங்குகிற துவக்கம் எப்படி தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம் இல்ல, நம்ம அஜர்த்து போய் நியூசிலாந்து பாராளுமன்றத்தில் bayan பண்ணல. கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த பிரதமர் பேசுகிறார், பேச துவங்குகிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நியூசிலாந்திலே பிரபலமான பத்திரிகை பிரஸ் என்ற பெயரில் வெளிவருகிற ஒரு பத்திரிகை, பல லட்சக்கணக்கான பிரதிகள் விற்று தீர்கிற பத்திரிகை. அந்த பத்திரிகை தன்னுடைய முதல் பக்கத்தை அலங்கரிக்கிறது எப்படி தெரியுமா? முதல் பக்கத்திலே இரண்டே இரண்டு வார்த்தைகள், ரெண்டே ரெண்டு செய்தி, வேற எந்த செய்தியும் இல்லை. மேல பத்திரிகையுடைய ஹெட்லைனு, மொத்த பக்கத்திலையும் முதல்ல கொட்டை எழுத்துல அரபிகளே அஸ்ஸலாம், சலாம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும், பத்திரிகை செய்தி.
இதெல்லாம் என்ன சொல்கிறது? இஸ்லாத்தின்பால் காதலை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்கள் செய்கிற இந்த காரியத்தின் வழியாக முஸ்லிம்களை விட்டு மற்றவர்களை தூரமாக்கி விடலாம் என்று நினைக்கிறீர்கள். உங்களின் கதைகள், உங்களின் கற்பனைகளை எல்லாம் படைத்த ரப்புல் ஆலமீன் தவிடுபடியாக்குவான். அது குறித்து நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. குறிப்பாக முஸ்லிம்களாகிய நாம் ஒருபோதும் அஞ்ச தேவையில்லை. ஏன் குறிப்பாக அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் வர இருக்கிறது, அடுத்து பிஜேபி ஜெயிச்சிருமோன்ற அந்த அச்சம் இருக்கிற, அவர்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை, அதற்கான சூழல் இல்லை. ஐந்து ஆண்டு காலம் அவன் என்னெல்லாம் செஞ்சிருக்கான், என்ன ஃப்ராடு பண்ணி இருக்கிறாங்க, நாட்டு மக்களை எப்படி துன்பப்படுத்தி இருக்கிறாங்க, பண மதிப்பிழப்புங்கிற பேர்ல, ஜிஎஸ்டிங்கிற பேர்ல, பசுமாட்டின் பேர்ல, சிறுபான்மையினர் பேர்ல, மதத்தின் பேர்ல நடந்த கலவரம் என்ன, அநியாயம் என்ன, அட்டூழியம் என்ன, எல்லாத்துக்கும் தெரியும். மக்கள் தெளிவாக முடிவெடுப்பார்கள். அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு இல்லை. ஒருவேளை இறைவனின் நாட்டத்தால் மீண்டும் அவர்கள் வருகிற ஒரு சூழல் வந்தால் முஸ்லிம்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், கவலைப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். இறைவன் சொல்கிறான், ஒலா தஹினு ஒலா தஹசனு அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். கவலைப்படாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள், நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்களே ஜெயிப்பீர்கள். அவன் உங்களை அடிச்சு துன்புறுத்தி வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கலாம், நீங்கள் வீழ மாட்டீர்கள். உங்கள் மார்க்கம் வீழ்ந்து விடாது, உங்களை ஒன்றுமில்லாமல் துடைத்து விட முடியாது. உங்களை படைத்த இறைவன் உங்களையும் உங்கள் மார்க்கத்தையும் காப்பாற்றுவான், பாதுகாப்பான் என்று இறைவன் நமக்கு வாக்குறுதி தந்திருக்கிறான். எனவே இறைவன் சொல்லுகிற அந்த தீர்வு அது போதுமானது. நாம் வேறு எந்த வேலைகளும் செய்ய தேவையில்லை.